காஞ்சிபுரம் காஞ்சிபுரம் குமரக்கோட்டம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் தைப்பூசத்தை ஒட்டி வெள்ளி திருத்தேர் உற்சவம். வைர வைடூரியம் மற்றும் தங்க ஆபரணங்கள் அணிந்து வள்ளி தெய்வானையோடு முருகப்பெருமான் வெள்ளித்தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். ஏராளமான பக்தர்கள் அரோகரா அரோகரா என கோஷமிட்டு வணங்கி வழிபட்டு சென்றனர். உலகம் முழுவதும் முருகன் இருக்கும் இடமெல்லாம் தைப்பூசத்தை முன்னிட்டு கோவில்களில் அதிகாலை முதல் சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெற்று வருகிறது. முருகப்பெருமான் திருக்கோவிலில் பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி வருகின்றனர். அந்த வகையில் கோவில் நகர் என்று அழைக்கப்படும் காஞ்சி மாநகரில் கந்தபுராணம் அரங்கேற்றிய உலக பிரசித்தி பெற்ற காஞ்சிபுரம் குமரகோட்டம் முருகன் கோவிலில் தைப்பூசத்தை முன்னிட்டு அதிகாலை மூலவர் சுப்பிரமணிய சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஆராதனை நடைபெற்றது. மூலவர் சுப்பிரமணிய சுவாமி காலை முதலே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்தனர். இந்த நிலையில் தைப்பூசத்தை முன்னிட்டு செவ்வாய்க்கிழமை ஒட்டியும் உற்சவமூர்த்தி முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் பட்டுடுத்தி வைர வைடூரியம் மற்றும் தங்க ஆபரணங்கள் அணிந்து அலங்கரிக்கப்பட்ட வெள்ளி தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார்.
அதன் பிறகு வெள்ளித்தேரில் எழுந்தருளிய முருகப்பெருமானை ஏராளமான பக்தர்கள் வெள்ளித்தேரினை கோவில் உட்பிரகாரத்தில் வடம் பிடித்து இழுத்து சென்று வழிபட்டனர். அப்போது அங்கு திரண்டிருந்த நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வெள்ளித்தேரில் எழுந்தருளிய முருகப்பெருமானை அரோகரா அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என கோஷமிட்டு வணங்கி வழிபட்டு சென்றனர்.